வாழ்க்கை எப்போதும் நம்மால் திட்டமிடப்படாது. சில நேரங்களில் நம்மால் நினைத்தது நடக்காது. ஆனால் அதற்காக நாம் நின்று போய்விடக் கூடாது. ஒவ்வொரு தடையும் உன்னை நிறுத்த அல்ல, உன்னை உருவாக்க வந்த சவால்தான். நீ விழுந்திருக்கலாம். யாரும் உன்னை உண்மையாக புரிந்திருக்க மாட்டாங்க. நீ உழைத்தபடியே பலன் கிடைக்காமலும் இருக்கலாம். ஆனா நினைச்சுப் பாரு, ஒரு விதையா இருந்த மரம் கூட இருட்டில்தான் வளருது. அதுபோல நீயும் இப்போ இருட்டில் இருக்கலாம். ஆனா அந்த இருள் உன்னை அழிக்க வரல, உன்னை பிரகாசிக்க தயாராக்கதான் வந்திருக்கு. நீ எத்தனை தடவை விழுந்தாலும் அதை எண்ணாதே. எத்தனை தடவை எழுந்தாய் என்பதைக் கண்டு பெருமை கொள். வெற்றி வந்தவங்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனா எல்லாருக்கும் ஒரே ஒற்றுமை, அவர்கள் கைவிடவில்லை. அதுதான் வித்தியாசம். வெற்றிக்காக உழைப்பது எளிது இல்லை. நேரம் பிடிக்கும், சோர்வு வரும், சில நேரம் தலையெழுத்து இல்லை போல இருக்கும். ஆனா அந்த நேரத்துல தான் நீ உன் உண்மையான வலிமையை காண்பாய். ஏனெனில் அந்த வலிமை புத்தகத்திலிருந்து வராது, அது உன் அனுபவத்திலிருந்து வருகிறது. நீ தோல்வியடைந்தா பரவாயில்லை, அது உன்னோட முடிவு இல்லை, அது ஒரு புதிய ஆரம்பம். நினைச்சுப் பாரு, உன் உடம்பு தாங்கி நிற்கும் வலியெல்லாம், உன் மனம் தாங்கி நிற்கும் வேதனைக்கெல்லாம் ஒரு நாள் பதில் கிடைக்கும். நீயே உன்னை பெருமைப்படுவாய். மக்கள் பேசட்டும், நீயே விமர்சிக்கட்டும், அது அவர்களோட வேலை. உன்னோட வேலை முன்னே போவது. ஒவ்வொரு நாளும் சிறிது முன்னேறி போ. அந்த ஒரு அடிக்கு பெரிய சக்தி இருக்கு. அந்த ஒரு முயற்சிதான் உன்னை நாளைக்கு வெற்றி நிலைக்கு கொண்டு போகும். அதனால் நீ விழுந்தால் கூட நின்று போகாதே. எழு, மீண்டும் எழு. உன்னை நீயே நம்பு. ஏனெனில் உலகம் முழுக்க உன்னை நம்பாமல் போனாலும் ஒரு மனிதன் உன்னை மீண்டும் எழுப்ப முடியும். அவன் நீயே. இதுதான் உன் நேரம். நீ விழுந்தாலும் பரவாயில்லை, எழு, மீண்டும் எழு, வெல்லு.